Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு இணையதளமும் செல்போனும் நகரத்திலிருந்து கிராமத்தோட கடைக்கோடி வரைக்கும் பரவிடுச்சு. அதை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறத பற்றியும் அதனுடைய பின்னணியில் பொதிந்து கிடக்கக்கூடிய மோசடிகளை பற்றியும் வீட்டில் வாடகைக்கு குடியிருக்க வர்றவங்களுடைய அந்த படுக்கை அறையிலேயே ரகசிய கேமராக்களை வச்சு தங்களுடைய வக்கிரத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
புதிய ரூபத்தில் மீண்டும் சூடுபிடித்த MLM மோசடி. பாமர மக்களின் நேரத்தை சுரண்டும் மொபைல் ஆப்கள்.
பொதுவாக MLM நிறுவனத்துக்கு எதிராகத்தான் மக்கள் ஏமாந்து பொங்கி எழுவாங்க. ஆனால் கோவையில் MLM நிறுவனத்துக்கு ஆதரவாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த பகுதிகளில் இருந்து மக்கள் திரண்டு வந்து போராட்டம் நடத்திய பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கையில் மதிப்பெண் பட்டியலுடன் இளைஞர்கள் கூட்டம் வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தது ஒரு காலம் என்றால், கடந்த வாரத்தில் கையில் ஒரு செல்போனை வைத்துக் கொண்டு பணம் சம்பாதிப்பதாக கூறி கோவையையே அதிர வைத்தது மக்கள் கூட்டம் ஒன்று. கோவை LNT சாலையில் திடீரென கூடிய கூட்டம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசார் உட்பட அங்கிருந்தவர்கள் யாருக்குமே அவர்கள் யார், எதற்காக கூடியிருக்கின்றார்கள் என்ற எந்த தகவலும் தெரியாமல் இருந்துள்ளது. இதனால் கோவை LNT bypass சாலையே ஸ்தம்பித்தது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த போலீசார் கூட்டத்தைக் கண்டு திகைத்து போயினர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் இவர்கள் அனைவரும் தமிழகம் மட்டுமல்லாமல் நம்முடைய அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் ஆகிய பகுதிகளில் இருந்து வந்திருப்பது தெரிய வந்தது. மேலும் மதுரை, கோவை, ஈரோடு ஆகிய நகரங்களில் செயல்பட்டு வரும் சில நிறுவனங்கள் தாங்கள் அனுப்பும் யூடியூப் விளம்பரங்களை பார்த்தால் குறிப்பிட்ட அளவு பணம் தருவதாக கூறி மோசடி செய்து வருவதாக புகார் எழுந்த நிலையில் அது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்ததால் அதற்கு எதிராக கோவையில் இயங்கி வரும் my v3 ads எனும் நிறுவனத்தை சேர்ந்த பலரும் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக திரண்டது தெரியவந்தது.
இதனால் அந்த பகுதியே மக்கள் கூட்டத்தில் ஸ்தம்பித்ததால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்த போலீசார் எந்தவிதமான அனுமதியும் பெறாமல் இவ்வளவு கூட்டம் கூடியதை குறித்து கேள்வி எழுப்பியதற்கு அதில் பங்கேற்றவர்கள் தாங்கள் நியாயமான வழியில் சம்பாதிப்பதாகவும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த தாங்கள் பெரிய அளவில் சம்பாதிப்பது பிடிக்காத சிலரே இது போன்ற புகார் அளிப்பதாகவும் தெரிவித்தனர்.
நான் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு டிரைவராக இருந்தேன். மாதம் வந்து பார்த்தோன்னா 7000 ரூபாய் சம்பளம் இருந்தேன். my v3 ads சேர்ந்தவங்கள இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மாதம் வந்து பார்த்தோன்னா ஒரு 54,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னோட வாழ்வாதாரம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கு. சரிங்களா? என்ன மாதிரி பார்த்தா இன்றைக்கி 50 லட்சம் குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வாழ்வாதாரத்தால் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வந்து பார்த்தோன்னா கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல, எங்களோட விருப்பத்தினால தான் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு 50 லட்சம் குடும்பம் இன்னைக்கு இதனால வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கும். இது யாரும் ஒரே ஒரு நபர் கூட பாதிக்கப்படல. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஒரு பொய்யான கம்பெனி, மோசடி கம்பெனி சொல்லிட்டு போய் பொது நல வழக்கு போட்டு கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பார்க்குறாங்க. அதனால பார்த்தோன்னா எங்களுக்கு இந்த கம்பெனி வேணும். இந்த கம்பெனி இருந்தால் எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கு.
ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றது மூலியமா வந்து எங்களுக்கு ஒரு வருமானத்தை தராங்க. சரிங்களா? ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, லக்னோ இதுல வந்து 700 பிரான்ச்சஸ் இருக்கு. இப்பவே இன்னும் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. பேஸ்ட், சோப்பு, சீப்பு எல்லா விதமான இதுவும் இருக்கு. அதை வாங்குறது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது. மற்றபடி வேற வந்து எந்த ஒரு இதுல போர்ஜரியும் பண்ணி இல்லை. சரிங்களா? இது இப்போ வந்து இது வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வந்து தனிநபர் வந்து ஒருத்தர் கேஸை போட்டு நிறுத்தணும் மாதிரி இவ்வளவு பேரோட மக்களோட வாழ்வாதாரம் கெடுது.
இதற்கிடையில் மக்கள் கூட்டத்திற்கு மத்தியில் காரில் வலம் வந்து கொண்டிருந்த இத்தனை பெரிய கூட்டத்தின் தலைமையும் MLM நிறுவனத்தின் உரிமையாளருமான கோவையை சேர்ந்த சக்தி ஆனந்தன் என்பவரிடம் போலீசார் விசாரித்தனர். ஆனால் அவரோ அங்கு வந்தவர்கள் யாரையும் தான் அழைக்கவில்லை என்றும் அவரவர் தங்களுடைய சொந்த விருப்பத்தின் பெயரிலேயே வந்துள்ளதால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறுமாயின் அது அவரவர் பொறுப்பு என்று போலீசாரிடம் தெரிவித்தார்.
கலெக்டர் ஆபீஸ் போக தயாரா இருக்கும்போது நான் தடுத்து நிறுத்தி அங்க போக வருவான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போகாத சொல்லியிருக்கேன். ஆமா சார், இது அவங்கவும் கிளம்பி வந்துருக்காங்க சார். நான் எங்க சார் கூப்பிட்டு வச்சேன்? இத்தனை லட்சம் பேர் பாதிப்பு தனிப்பட்ட பிரச்சனை மாறுது சார். இத்தனை லட்சம் பேர் பாதிக்கப்படும் தனிப்பட்ட பிரச்சனை சொல்றீங்க நீங்க.
சார், நான் தான் சார் பேசி ஆகணும். சார், நீங்க மேட்டர் பேசாதீங்க, சரிங்களா? நான் நீங்க மேட்டருக்காக பயப்படாத நான் கிடையாது, புரியுதுங்களா? இப்ப நான் வந்து சார், என்ன வேணா சார், நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார். ஆனா வந்து நான் இன்னைக்கு வந்தது கூட எதுக்கு தெரியுமா? மக்கள் உள்ள இருக்க வந்திருக்கேன் ஒழிய இப்ப எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் வந்திருக்கேன்னா என்னங்க, ஒவ்வொருத்தரும் பொறுப்பு, அத்தனை பேரும் பொறுப்பு, அத்தனை பேரும் பொறுப்பு, அத்தனை பேரும் பொறுப்பு. எங்க பிரச்சனை சார்? இத்தனை லட்சம், 50 லட்சம் பேர் சார். சார், அப்படியே பேசக்கூடாது சார், அப்படியே பேசக்கூடாது. அதான் என்னன்னா 50 லட்சம் வாழ்வாதாரம் சார். சார் வணக்கம், சார் நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க சார். சார், இது சம்பந்தமா ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் என்ன பேச அனுமதி சார், ப்ளீஸ் என்ன அனுமதிங்க சார். இது சம்பந்தமா ஏற்கனவே நீங்க விசாரிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எல்லா வேலை கொடுத்துருக்கேன். நீங்க சொன்னது பேர்ல டிசி சந்தி சார் போய் பார்த்திருக்கேன், எல்லா வேலை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் திடீர்னு 7 மணிக்கு யூடியூப்ல பார்த்தேன், 8 மணிக்கு கேஸ் போறேன். என்ன சார் நியாயம்? என் கம்பெனிக்கு ஏதாவது ஒரு அவதூறு பரப்புனா தப்பு தானது? இது எந்த வித நியாயம்? நீங்க சொல்லுங்க சார். எஃப்ஐஆரே தப்பு தான் சார். ஏன்னா வந்து வெளியே பேசுறவங்கன்னா கம்பெனிக்கு கேஸ் போட்டாங்க, கம்பெனி முடிஞ்சது பேசுறாங்க சார். சார் இவ்வளவு பேசியிருக்கேன் சார், அதனால பேசுறேன், புரியுதுங்களா உங்களுக்கு?
இதற்கிடையில் கூட்டத்தில் பங்கேற்ற பலரும் தாங்கள் நியாயமான வழியில் சம்பாதிப்பதை பிடிக்காத சிலரே இதுபோன்ற புகார்கள் அளித்து தங்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க பார்ப்பதாக ஆதங்கப்பட்டுக் கொண்டனர்.
நான் my V3 ஆட்ஸ்ல வந்து 2021 ஜாயின் பண்ணி உள்ள வந்துட்டேன். அப்ப இருந்து மெம்பர் ஆகுறேன். எங்களுக்கு மாசம் மாசமான இன்கம் இன்னும் ஒருத்தர் ரூபாய் கூட பிடிச்சதில்லை. நல்லா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரமே my V3 ads தானுங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்து வாழ்க்கையிலயுமே சிரமம் இல்லாம போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து எங்க வளர்ச்சி தடுக்கிறதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து பொய் புகார் கொடுத்து சொல்லி அரெஸ்ட் பண்ண பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க கம்பெனி பத்தி. எங்க கம்பெனி வந்து நாங்கள் தப்பான கம்பெனி கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருக்குது. பொதுமக்கள் வந்து யாருமே இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரலைன்னு வந்து இது வரைக்கும் எந்த கம்பெனிலுமே நாங்கள் யாரும் பண்ணல, நல்லா தாங்க போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து கலெக்டர் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா இந்த பொய் புகாரை வந்து வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி நிறுவனத்துக்குள்ள வந்து அடுத்தவங்க வந்து உனக்கு பொய் புகார் கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு அந்த வேண்டுகோளுக்காக தாங்க சார் நாங்கள் இவ்வளோ பேரும் கூடியிருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி நம்ம ரைஸ் புல்லிங், ஆருத்ரா கோல்டு, ஹிஜாவு, மண்ணொலி பாம்பு, ஈமு கோழி இப்படி விதவிதமான MLM மோசடிகள் நம்மளெல்லாம் அதிர வச்சிருக்கு. இப்போ முளைச்சிருக்கக்கூடிய இந்த நவீன யுக்திப்படி உண்மையில் யூடியூப்ல விளம்பரங்களை பார்த்தா இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா? முதல்ல இந்த திட்டம் எப்படி செயல்படுது, இதில் சேர்றவங்களுக்கு லாப நஷ்டம் என்ன, இதை ஏன் மோசடியாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வெறும் யூடியூப் சேனலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் பின்னர் சிறுக சிறுக வளர்ந்து ஒரு செல்போன் ஆப் மூலம் விளம்பரங்களை பார்க்க வைத்துள்ளது. இதன் மூலம் ஒரு விளம்பரத்தை பார்ப்பதற்கு 5 ரூபாய் கொடுத்துள்ளனர். இதனால் கவரப்பட்ட பலரும் இதில் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளனர்.
முதலில் சேர்ந்தவர்களுக்கு கட்டணம் ஏதுமில்லை என்ற போதும் விளம்பரங்களை பார்ப்பதன் மூலம் தினமும் 5 ரூபாய் சம்பாதிக்க முடியும் என்பதால் மாதம் 150 ரூபாய் சம்பாதித்துள்ளனர். ஆனால் அதன் பின்பு 360 ரூபாய் செலுத்தி உறுப்பினரான பிறகுதான் அவர்களால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்பதால் ஆசையால் தூண்டப்பட்ட பலரும் 360 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,21,260 ரூபாய் வரை செலுத்தி உறுப்பினர் ஆகியுள்ளனர். இதனால் இவர்களுக்கு தினமும் ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைத்ததோடு அடுத்த கட்டமாக புதிய உறுப்பினர்களை சேர்த்து விடும்படி கூறப்படுவார்கள். அப்படி சேர்த்து விடும்போது பொருட்களாகவும் பணமாகவும் கமிஷன் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது.
நீங்க எவ்வளவு இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
நான் இன்வெஸ்ட்லாம் பண்ணல சார், இன்வெஸ்ட்லாம் நான் பண்ணல. என்ன யாரும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லல. நான் என் விருப்பத்தின் பேர்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். பர்ச்சேஸ் பண்றது மூலியமா எனக்கு ஒரு வருமானம் கிடைக்குது.
எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளவு வரும்?
நான் ஒரு பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 1,21,200 ரூபாய்க்கு வந்து டேப்லெட் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன், இனானி டேப்லெட்.
அது எவ்வளவு உங்களுக்கு லாபம்? 1 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 480 ரூபா வரும்.
இல்ல, 1 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு கிடைக்கும்?
1,20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ஒரு நாளைக்கு வீடியோ பாக்குறது மூலியமா எங்களுக்கு 480 ரூபா வருது.
ஓ, வீடியோ பாக்குறதுனால.
ஆமா, வீடியோ பார்க்கணும். அதாவது ப்ராடக்ட் எங்களுக்கு ஏதாவது விளம்பரம், எங்க மக்களை நாங்களே வாங்குறதுனால எங்களுக்கு வந்து ஒரு 480 ரூபா வருது.
இது எதுக்காக நீங்க போட்டிருக்கிறீங்க?
நாங்க வெளிநபர். இது வந்து பாத்தீங்கன்னா பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க மைவித்திரி மேல. அது வந்து ஒருத்தர் போடுறாருன்னும் போது ஏற்கனவே வந்து அதுக்கான எல்லாம் என்னென்ன எந்தெந்த அதிகாரி ஆபீஸ்ல வந்து அதுக்கு எல்லா தகவலும் கேட்டதுக்கு எல்லாமே எங்க எம்டி கொடுத்துருக்காரு. அந்த தகவல் கொடுத்தும் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே பண்ணாம, எந்த ஒரு கம்யூனிகேட்டும் பண்ணாம பொதுநல வழக்கு போட்டதுனால நாங்க வந்து எல்லாரும் நிக்கிறோம். நாங்க இவ்வளவு பேர் கீரைன்றதை வந்து காமிக்கிறோம்.
இல்ல, வழக்கு போட்டதுனால உங்களுக்கு ஏதாவது இப்போ பாதிப்பு ஏற்பட்டிருக்கா உங்களுக்கு?
வழக்கு பாதிப்பு ஏற்படுது. இப்ப நின்றுட்டா எங்களுக்கு எல்லாரும் வாழ்வாதாரம் போச்சுங்க. நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம், 50 லட்சம் பேர் இருக்கிறோம். அதுல 50 லட்சம் பேரோட வாழ்க்கை வந்து இன்னைக்கு வந்து ஒரு இட்லி கடை வச்சிருந்தவன், ஒரு செருப்பு தைச்சிருந்தவன், ஒரு கூலி வேலை சேர்ந்த மேஸ்திரி வேலை செஞ்சவங்க, இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்லா குளிச்சுட்டு துணி போட்டு ஒரு கோட் சூட் போட்டுன்னு வர அளவுக்கு இந்த மைவித்திரி நிறுவனம் வந்து எங்களை பார்த்துருக்குது. அப்படி இருக்கும்போது திருப்பி நாங்க அடிப்படைக்கே வசதியே இல்லாம லோவா போயிடுவோம். இது இல்லைன்னா எங்களுக்கு வந்து my v3 ads வேணும், தொடர்ந்து நடக்கணும்.
செயின் லிங்க் மாதிரிங்களா? ஒவ்வொருத்தரும் புடிச்சிடுவீங்களா?
புடிச்சு விடுறதெல்லாம் இல்லைங்க ஐயா, அது அவங்க விருப்பத்தின் பேர்ல பண்றதா இது. செயின் லிங்க் எல்லாம் கிடையாது. இங்க யாரையும் கட்டாயப்படுறது யாரும் சேர்றது கிடையாது.
உரிமையாளர் யாரு? அதுக்கு ஏதாவது
ஆமா, எங்களுடைய ஃபேமிலியை நாங்க ரெஃபர் பண்றோம் சார், அதனால வருமானம் வருது.
அதனால வருமானம்
மத்தபடி வேற என்ன இல்ல. வெளியாளு அதாவது சார், இது வாழ வைத்து வாழ் தான். இப்ப நான் வாழ்றேன், நீ வாழ்ற. இப்ப நான் வாழ்றேன், எங்க அக்கா, எங்க அண்ணன், தம்பி எல்லாரும் சொன்னேன், அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அவர் அவர் முத்துன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு சார். முத்து எஸ்ஐ அவர் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர்.
ஆமா, பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் போட்டிருக்காரு. அதை பற்றி அதை வந்து கேஸ் எழுதுனவர் வந்து முத்துன்றவர் போட்டிருக்காரு, எழுதியிருக்காரு.
ஆகவே இதுவும் MLM எனப்படும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பாணிதான் என்பதால் புதிய புதிய உறுப்பினர்கள் சேரும்போது அவர்கள் செலுத்திய கட்டணமே திரும்ப அவருக்கு வழங்கப்படுகிறது. ஒருவேளை புதிய உறுப்பினர் சேர்க்கை தடைபடுமானால் இவர்களுடைய வருமானம் தடைபடும் என்பதால் நம் கண்முன்னால் நாம் அறிந்து நடக்கும் மிகப்பெரிய மோசடியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதே பலரின் கணிப்பாக இருக்கின்றது. மேலும் தற்போது இதுபோன்ற மல்டி லெவல் மார்க்கெட்டிங், பரிசுச் சீட்டுகள், பண சுழற்சி திட்டங்கள் மற்றும் இந்திய ரிசர்வ் வங்கியால் பதிவு செய்யப்படாமல் பொதுமக்களிடமிருந்து வைப்பு நிதியை பெறுவதையும் அரசு தடை செய்துள்ளது. இதுபோன்ற திட்டங்களுக்கு பணத்தை பெறுபவர்கள் தாங்கள் பெறக்கூடிய பணத்திற்கு இணையாக சில பொருட்களை தருவதாக சொல்கிறார்கள். அதன்படி யூடியூப் விளம்பர திட்டத்தில் இணைபவர்களுக்கு ஆயுர்வேத அழகு சாதன பொருட்களும் மாத்திரைகளும் தரப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் இவற்றை வைத்து என்ன செய்வது என்பது கேள்விக்குறி.
நம்ம கண்ணுக்கு முன்னாடி பல மோசடிகளை நம்ம பார்க்குறோம். பார்த்தும் கூட இந்த திட்டத்தின் ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் மாசா மாதம் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் பணம் ஈஸியாக வருது, அப்படி இருக்கும்போது ஏங்க இதை தடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ஆரம்பம் முதல் இருக்கக்கூடிய பலருக்கும் அதிகமான கமிஷன் கிடைக்கிறதுனால தற்போதைய நிலையில சேரவங்களுடைய நிலைமை பற்றி அவங்க கவலைப்படுறது இல்லை. இதுதான் உண்மை.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.